சிறகடிக்க ஆசையில் இது ஏதோ ஒரு கயிறு வாரம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா லாஸ்ட் வீக்கில் வந்து இந்த ரோஹிணியும் விஜயாவும் மனோஜை பிரிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க மந்திரவாதை பார்த்து கயிறெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போது இந்த வாரம் மீனா வந்து முத்துவுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு ஒரு பாட்டி சொன்னதால் இவங்களும் கயிறு வாங்கிட்டு வந்து இப்போ முத்துவுக்கு கட்டி விட்றாங்க. ஆக்சுவலாக இப்போ முத்துவுக்கு சிட்டியால் ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது. அது என்ன ஆபத்து அப்படின்றதான் தெரியல. ஆனால் அதுக்குமே சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ யாரோ ஒருத்தர் வந்து மீனா கிட்ட நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனைலாம் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி சொல்லியிருந்தாங்க. அந்த யாரோ ஒரு ஆள் கண்டிப்பாக விஜயாவாக தான் இருக்கணும். இன்னொரு பக்கம் இப்போ ரோஹிணி அம்மா ரோஹிணியை பார்த்து உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயத்தையும் ஒரு குழந்தை இருக்கா அப்படின்ற விஷயத்தையும் வீட்டில் சொல்லிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணி என் பிரச்சனை பார்த்துக்கிறேன்ற மாதிரி செம்மையாக கடுப்பிடிக்கிறாங்க. நாளைக்கான ப்ரோமோவில் முருகன் முத்துவுக்கு கால் பண்ணுறாரு. என் வாழ்க்கையை ஒளியேற்றி வச்சதே நீங்கள் தான், ஸோ உங்கள் கையால் நீங்கள் வந்து அட்வான்ஸை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாரு. இன்னொரு பக்கம் வித்யாவும் மீனாவுக்கு கால் பண்ணி கூப்பிட ரெண்டு பேருமே இப்போ அந்த ஃப்ளாட்டுக்கு போயிட்டாங்க. அங்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா கதிர் வரவும் முருகன் கூப்பிட்றாரு. ஸோ அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறமா தான் கதிர் அப்படின்ற விஷயமும் இவன் தான் மனோஜ் ஏமாத்திட்டு போயிருக்கான் அப்படின்ற விஷயம் தெரிய வருது. கதிரை வந்து பிடிச்சி கேட்குறாங்க. இப்போ கதிர் தப்பிச்சு போக போகிறானா இல்லை ரூமில் அவனை பிடிச்சி வச்சு பணத்தை திரும்ப வாங்க போகிறாங்களா, என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.